அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் வந்து இட்லி மாவில் ஒரு ரெசிபி செய்ய போகிறேங்க. இட்லி மாவு மீந்ததுன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் இட்லி மாவு வச்சு ஒரு உப்பு உருண்டை செய்ய போகிறேங்க. ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு முழு வெங்காயமாக எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா இதுமாரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருப்பு எள்ளு வந்து இது மாதிரி வறுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான சால்ட் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இட்லி மாவில் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொத்தமல்லி, பச்சை மிளகா, வறுத்து வச்சுருக்கிற எள்ளையும் சேர்த்துக்கலாம். கடலை மாவு, சால்ட்டு இது ரெண்டுத்தையும் மாவில் சேர்த்துக்கலாங்க. உப்பு உருண்டைக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்தாச்சு. தண்ணி சேர்க்காம இதை கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக இதுமாரி உருட்டிக்கலாங்க. இட்லி மாவில் புளிப்பு இருக்குங்க, அதுக்காக கடலை மாவு சேர்த்துருக்கேன். ருசி நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைவு குறைவுகளை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சுக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு இட்லி குண்டான் வச்சுக்கிறேங்க. இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இந்த உருண்டை பண்ணி வச்சுருக்கிறத இட்லி தட்டில் வச்சுக்கலாம். மாவெல்லாம் தட்டில் வச்சாச்சுங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கிராமத்து உப்பு உருண்டை ரெடி ஆகிடுதுங்க. இப்போ வெந்துட்டுதான்னு பார்க்கலாம். இதுமாரி கத்தி எடுத்து ஈரம் பண்ணிக்கலாங்க. ஈரம் பண்ணிவிட்டு இந்த உண்டை உள்ளே இதுமாரி கத்தி போட்டு பார்த்தா ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துடுதுன்னு அர்த்தம். இப்போ இறக்கிடலாங்க. கிராமத்து உப்பு உருண்டை ரெடி ஆகிடுதுங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு மீந்துட்டால் இதுமாரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.